வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கொடுக்கப்பட்டுள்ள கலைந்துள்ள எழுத்துக்களில் உள்ள மூன்று எழுத்து சொல்லை கண்டுபிடிக்கவும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to DS Infotainment channel. பகுதி 1. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை இரவை. பகுதி 2. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை வையாளி. பகுதி 3. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை சாளிகை. பகுதி 4. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை தூர்வு. பகுதி 5. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கரணை. பகுதி 6. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கெடுதி. பகுதி 7. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை தாபம்.
பகுதி 8. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை யாதும். பகுதி 9. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கரளை. பகுதி 10. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை ரகளை. பகுதி 11. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை நகரை. பகுதி 12. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை சமிதை. பகுதி 13. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கமுனை. பகுதி 14. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை எழுது. பகுதி 15. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை அயவி.
பகுதி 16. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை யுவதி. பகுதி 17. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கோவளை. பகுதி 18. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை பூவல். பகுதி 19. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கருமை. பகுதி 20. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை முரசு. உங்களுக்கான கேள்வி. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. உங்களோட சரியான பதில கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோகளுக்கு நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Stay safe and be happy மக்களே.